குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூலை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். அதுவும் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். சுயதொழில் எப்படி இருக்க போகுது, வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு இந்த இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, அதே போல் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, பொருளாதார முன்னேற்றங்கள் ஏதாவது அதிர்ஷ்டங்கள் இருக்குதா, ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, படிப்பு எப்படி இருக்க போகுது, கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பல்வேறு படிநிலைகளில் இந்த பதிவை நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயும் சந்திரனும் இணைவு. செவ்வாய் சந்திரன் இணைவு அப்படிங்கிறது அங்கே சந்திரமங்கல யோகம் மாத துவக்கத்தில் ஏற்படுது விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்துல. ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான், குருவின் பார்வை விருச்சிகத்துக்கு பூர்ணமாக உண்டு. ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இணைவு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன். ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து உங்க ராசிக்கு பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஏழாம் அதிபதி ஒன்பதுல, பன்னிரெண்டாம் அதிபதி ஒன்பதுல. இது ஒரு நல்ல பயிற்சின்னு தான் சொல்லணும். பாசிட்டிவான ஒரு விஷயம் தான். ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே நேரத்துல பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்க ராசிக்கு ஆறாம் இடமான மேச ராசியில ஆட்சி பலமாக இருந்தாலும் இப்போ பன்னெண்டு ஏழு அன்னைக்கு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. ஏழாம் இடத்துல குரு பகவான் அங்க இருக்காங்க ஆல்ரெடி. இரண்டு ஐந்துக்கு அதிபதி குருவோட ராசி அதிபதியான செவ்வாயும் சேரக்கூடிய அமைப்பு. இது குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். குருமங்கள யோகம் ராசிக்கு ஏழாம் இடத்துல உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை பன்னெண்டாம் தேதிக்கு மேல. பன்னெண்டாம் தேதிக்கு மேல இந்த மாசம் முழுக்க குருமங்கள யோகம் தான் உங்களுக்கு. ஸோ இது நல்ல விஷயமா சார் அப்படின்னா கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது ரெண்டு அஞ்சு ஏழு தொடர்பு பெறுறது அப்படிங்கிறது உண்மையிலேயே பொருளாதாரத்துக்காகட்டும், குடும்ப வாழ்க்கைக்காகட்டும், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பாகட்டும், எல்லா விதத்துலேயும் அது நல்லது. அது குரு மங்கள யோகமாக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறதுனால ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். நிறைய நன்மைகள் இருக்கு, என்னென்னங்கிறத ஒன்றா பார்ப்போம். அடுத்ததாக பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு பத்து கூடியவர், தொழில் ஸ்தானாதிபதி, எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் இடத்துக்கு சூரியன் வந்ததையுமே தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது அங்கே ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி ஒன்பதாம் பாவத்தில் இருக்காரு. இப்போ பத்தாம் பாவத்துக்கும் பயிற்சி ஆகிறார் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம். ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுயதொழில் அப்படிங்கும்போது பத்தாம் இடம். பத்தாம் இடத்து அதிபதி யாரு? சூரிய பகவான் விருச்சிகத்திற்கு. அவர் போய் அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனோட அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். முதல் பதினாறு நாட்களுக்கு முதல் பதினாறு நாட்களுக்கு தொழிலில் எந்த விதமான புதுமையான மாற்றங்களையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. வேற எந்த விஷயங்களை செய்தாலும் அது தொந்தரவுல போய் முடியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அது பீஸ்ஃபுல்லாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இல்லை அப்படிங்கிறது சொல்லுது. அதற்கப்புறம் அப்படின்னு பார்த்துட்டா அதற்கப்புறம் பாருங்க, பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு, தொழில் ஸ்தானத்துக்கு வர்றாரு. கூடவே அங்க பதினொன்றும் கூடிய அதிபதியும் ஆகிறார் புதன். அப்போ பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமும் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுமான்னு கேட்டால் அப்பவும் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்குது. ஆனால் சூரியன் கீழே வந்துடுறாரு. பதினாறாம் தேதியே சூரியன் பெயர்ச்சி ஆயிடுது. இப்போ சூரியன் எட்டுல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் தொழிலில் பெரிய தடைகள் எதுவும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக உங்களை தொழிலை ரன் பண்ண முடியும். அதற்கு முன்பு பல விதமான தடைகள் இருக்கும். முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க, தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் அரசாங்க அரசியல் அரசு அதிகாரிகள் மூலமாக தேவையில்லாத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த காலகட்டம் அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான இல்லீகலான ஆக்டிவிட்டிஸ்குள்ளேயும் போயிடாதீங்க. கண்டிப்பாக அது பெரிய பாதிப்பை கொடுத்துரும். இப்போது நம்ம அசால்ட்டாக செய்யக்கூடிய விஷயம் பின்னாருக்குள்ள பெரிய பாதிப்பாக வந்து நிற்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கவனம் முதல் பதினாறு நாட்களுக்கு. அதன் பின்பு அது அப்படியே உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு ஆரம்பிச்சிடும். புதன் பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பத்தொன்பதுக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வர்றார். அப்போ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பத்தாம் இடத்துல அஷ்டமாதிபதி இருக்கிறது தீமையா சார்னா, தீமைகள் இருக்குதா இல்லைன்னு சொல்லல, டென்ஷன் ப்ரெஷர் எல்லாமே இருக்கும் தான். ஆனால் எல்லாமே சமாளிக்க முடியும், லாபம் உண்டு. அதுலேயும் அட்டமாதிபதி ஆனாலும் அவரே லாபாதிபதி. அப்புறம் ஒரு லாபஸ்தானத்திற்கு அதிபதி தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது கண்டிப்பாக தொழிலில் லாப மேன்மைகளை கொடுத்தே தீருவார். என்ன அந்த லாபத்தை கொடுக்கறதுக்கு முடியாத நிறைய படிப்பினைகளை கொடுத்து அதுக்கப்புறம் லாபத்தை கொடுப்பார். நிறைய வேலை வாங்குவார் உங்கள்கிட்ட. ஃபிசிக்கல் ஒர்க் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க.
அப்போது தொழில் பொறுத்தளவுக்கு முதல் பதினாறு நாட்கள் எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதுமானது. அதான் எங்களுக்கு குரு பார்வை இருக்குல்ல, குரு பார்வை எங்களை காப்பாற்றாது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக காப்பாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, குரு ரெண்டு ஐந்துக்கு அதிபதி ஏழாம் பாவத்திற்கு, ஆனால் பத்து கூடிய சூரியன் எட்டாம் பாவத்தில் மறைவு. ஸோ அது நல்லதல்ல. அடுத்ததான் வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு முதல் பன்னிரெண்டு நாட்கள் வேலையில ரொம்ப சூப்பராக அப்படியே உங்களுடைய வேலையை அனுபவிச்சு ரசித்து செய்யக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதன் பின்பு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அப்பவும் நல்லா தான் இருக்க போகுது. அந்த செவ்வாய் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. வேலைக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையும். வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள் சொந்த இடத்துக்கு வர்றதுக்கும் சூழல்களை சொல்லுது. ஏன்னா பஞ்சமாதிபதி கூட போய் சேர போறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. என்ன வந்து இங்கே ரொம்ப நாள் தங்க முடியாது, மறுபடியும் திரும்பி போற மாதிரியான ஒரு சூழ்நிலையை தான் சொல்லுது. ஓகே, அப்போ வேலையில பயணங்களும் மாற்றங்களும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. வெளிநாட்டில், வெளிமாநில, சொந்த வீட்டை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய நபர்கள், வெளிமாநிலமாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சொந்த வீ ஊரை விட்டுட்டு பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலைகள் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. அதாவது வந்து அதிர்ஷ்டத்தை நம்பி கேம்லிங், சூதாட்டம் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே போய் அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை முதலீடு செய்யாமல் உங்களை நம்பி உங்களுடைய திறமையை நம்பி முதலீடு செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல லாபம், நல்லதொரு வெற்றி உண்டாகும். வேலைக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சிறுக சிறுக சேமித்து வச்சு ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், அதில் போடுறேன், இதில் போடுறேன்னு சொல்லிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வேணாம் அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? மற்றபடி வேலையில் எந்த தொந்தரவுகள் இல்லை, மேலதிகாரிகள் சாதக சாதகமாக இருக்க போகிறாங்க. கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருக்க போகிறீங்க. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் வேகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், கொஞ்சம் வேகமும் தைரியமும் கொஞ்சம் தெனாவட்டான ஒரு போக்கும் இருக்குது. அந்த செவ்வாய்க்கே உரித்தான கோபமும் இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதும். வேகம் இங்கே பேசாத விவேகம் தான் பேசும் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த வேகத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதுமானது. இந்த மாதம் வேலையில் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். அடுத்ததான் பொருளாதாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் குருவினுடைய ஸ்தானமாகி அந்த குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியவே பார்க்குறாரு. இரண்டாம் இடத்துக்கு ஏதாவது பாவகிரகங்களுடைய பார்வை இருக்கா அப்படின்னு பார்த்துட்டா, சூரிய பகவான் பத்தாம் அதிபதியாக இருந்து முதல் பதினாறு நாட்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். கூடவே சுக்கிரனுடைய பார்வை முதல் ஏழு நாட்களுக்கு கிடைக்கிறது.
அப்போது சூரியனுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மறைமுகமான வருமானங்களை சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழல், கைக்கு வரக்கூடிய காசு இப்படித்தான் வந்ததுன்னு சொல்ல முடியாத ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை காட்டுது சுயதொழில் செய்யறவங்களுக்கு. வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வேலையில இருந்து வந்த நிலுவைத் தொகை, மற்ற விஷயங்கள் எல்லாமே இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த மாதிரிலாம் நின்றுட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு கைக்கு வந்து சேர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஏதோ ஒரு ப்ரொமோஷன் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகளும் சொல்லுது. கொஞ்சம் பொருளாதாரம் சீராகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். பேச்சை மட்டும் கம்மி பண்ணிக்கிட்டா போதுமானது விருச்சிகம் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததான் குழந்தைகளை பற்றிய அமைப்புகளை பார்க்கும்போது குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த இந்த காலகட்டம் மருத்துவ செலவுகள் மூலமாக குழந்தை பெறுவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. குருவின் பார்வையும் இருக்குது, ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கார். ரெண்டு காம்பினேஷனுமே மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு காம்பினேஷன் தான். ஸோ அதுக்காக முயற்சிக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவினுடைய தசாபுத்தியோ ராகுவினுடைய தசாபுத்தியோ நடப்புல இருந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பேரு உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, அதே போல உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான்காம் இடத்திற்கு சனியினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கொஞ்சம் நை நைன்னு தான் இருந்துட்டு இருக்குது விருச்சகம். உடல் தொந்தரவுகள் ஏதாவது ஒன்று படுறது, சும்மா வண்டியில் போகும்போது சின்னதாக கீழே விழுந்து சின்னதாக ஒரு காய காயமோ புண்ணோ ஆயிடுறது, அதை மறுபடியும் கட்டு போட்டு ரெடி பண்ணுறது, இல்லைன்னா கை கால் மூட்டு வலிகள் இருக்கிறது, ஜீரண கோளாறு இருக்கிறது, ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் நாலாம் இடத்துக்கு சனி வந்ததுலேருந்து இருந்துட்டு தான் இருக்குது. சனியினுடைய பார்வையும் ராசிக்கு இருக்குது, குருவினுடைய பார்வையும் இருக்குது. அப்போது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டே பிரச்சனைகளோட வந்துக்கிட்டே இருந்தாலும் அந்த ஆரோக்கியத்தை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அப்போ பெரிய தொந்தரவுகள் எதுவும் வரப்போறதில்ல, சின்ன சின்னதாக இருக்குது. அதை நம்ம நம்ம கையில் இருக்கிறத சமாளித்து அடுத்த கட்டத்தை நோக்கி அதை எடுத்துகிட்டு போகிறது நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுது. உணவில் கவனம் தேவை அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. தாயாருக்கு அப்பப்போ கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் வந்து நீங்குவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. தாயாரை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா விருச்சகத்திற்கு பொருளாதார முன்னேற்றம் மற்ற விஷயங்களும் பார்த்தாச்சு. திருமண வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு அமைப்பை மட்டும் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இப்போ கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுது. சின்ன சின்ன மன சங்கடங்கள் வேற்று நபர்களால், அதாவது வெளி நபர்களால், பக்கத்து வீட்டுக்காரங்களால சின்ன சின்ன மன சங்கடங்கள் வந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அந்த மனசங்கடங்கள் வந்தாலுமே அது உங்களுக்கு உண்டான புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலையை தான் செய்யுமே தவிர பிரித்து வைக்காது அப்படிங்கிறத சொல்லுது. கூடவே பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதி ராசியாதிபதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு கொடுக்காம அவங்க செய்யக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுசரித்து அவங்கள கைட் பண்ணி ஒரு குழந்தை மாதிரி பார்த்து அவங்கள அப்படியே பக்குவமாக ஹேண்டில் பண்ணுறக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுது. அப்போது இந்த அளவுக்கு பக்குவம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும் போது தேவையில்லாத டென்ஷனோ ப்ரெஷரோ சண்டை சச்சரவுகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. வாழ்க்கை துணை அப்படிங்கிறத தாண்டி ஒரு குழந்தையாவே பாவிச்சு அவங்கள பார்த்துக்குவீங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதை தான் சொல்கிறேன் நான். ஸோ அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் குறைவு. தப்பே பண்ணாலும் அது பெருசாக நம்ம மனசுக்கு காயப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. என்ன ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நம்ம மனசு மட்டும் ஒரு நிலைப்படாமல் அலபாஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலான்னு இதெல்லாம் இயல்புக்கு மாறான விஷயங்களோ இயற்கைக்கு மாறான விஷயங்களோ அதில் எல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதனால சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகளும் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது, பேச்சு குறைச்சிக்கிட்டா போதுமானது. இந்த மாதத்துல நிறைய பாசிட்டிவ் இருக்குது, ஆனால் நிறைய நெகட்டிவ்கள் இருக்குது இல்லையா? நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. தட்சிணாமூர்த்திக்கு ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இந்த மாதம் உண்டாகும். மேலும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.